தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
தாய்லாந்தில் நடைபெறவுள்ள பன்னாட்டு மாணவர் மன்றம் நிகழ்ச்சிக்கு தமிழகத்தில் இருந்து 6 மாணவர்களும் ஒரு ஆசிரியரும் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தகவல் தெரிவித்துள்ளார். தஞ்சையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
6 குழந்தைங்க தமிழ்நாட்டிலேருந்து ஒரு டீச்சர் வந்து செலக்ட் ஆகிருக்கிறாங்க. தாய்லாந்து நடக்கிற பன்னாட்டு மாணவர் மன்றம் மிகப்பெரிய ஒரு பெருமை நமக்கு. பல்வேறு கிரைட்டீரியாவில் வந்து குழந்தைங்களை செலக்ட் பண்ணுறாங்க. அதில் நம்முடைய தஞ்சை மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற தரணி வள்ளத்தில் இருக்கின்ற கவர்மெண்ட் மாடல் ஹை ஸ்கூலில் படிக்கக்கூடிய அந்த குழந்தை தேர்வாக இருக்குது. நேற்று இரவு தான் அந்த செய்தியை வந்துச்சு. உள்ளபடியே எங்களுக்கு பெருமையாக இருக்கின்றது. ஸோ அந்த குழந்தைங்க ஆகஸ்ட் மாதம் அந்த 6 குழந்தைங்க ப்ளஸ் ஒரு டீச்சர் வந்து பயணம் மேற்கொள்ள இருக்கின்றார்கள். நம்முடைய தமிழ்நாட்டுக்கும் நம்முடைய கல்வித்துறைக்கும் கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பேராக பெருமையாக நான் கருதுகிறேன்.
போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து. அதுல கல்வி பாதிக்கப்படுதா என்ன?
பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து தொடர்ந்து ஒரு 7-8 நாட்களாக தொடர்ந்து போராட்டம் பண்ணாங்க. அது சார்ந்து என்னுடைய அதிகாரிகளை அவங்க சந்தித்து அவங்க சில கோரிக்கைகள்லாம் வைத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அலுவலகம் சிறந்த முறையில் அதை பரிசீலித்து கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தியை கொடுக்கும் நம்பிக்கை.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.